ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களை போற்றி. துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். துலாம் ராசி காலபுருஷ சக்கரத்தின் ஏழாம் இடம், சுக்கிரனின் மூலத்திரிகோண ஆட்சி வீடு. சித்திரை மூணு நாலு, சுவாதி நாலு பாதங்கள், விசாகம் ஒன்று ரெண்டு மூணு இந்த நட்சத்திரங்கள் அடங்கிய ராசி மண்டலம். சித்திரை நட்சத்திர நாயகன் நல்ல நிலைமையில் இருக்கிறார். செவ்வாய் இயல்பாக தான் இருக்கிறாரு. அடுத்து குரு கூட சேரப்போகிறாரு. எட்டாம் இடத்துல குரு கூட சேர்ந்தாலும் குரு மங்கள யோகம்தான். ஜூலை ஏழுக்கு மேலே மிகச்சிறப்படைய போகுது நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். அடுத்து சுவாதி, சுவாதி நல்லா தான் இருக்குது. ராகு பகவான் ஜூலை எட்டாம் தேதி உத்திரட்டாதி நட்சத்திரம் எடுக்க போகிறாரு. அதாவது துலாம் ராசிக்கு ராஜயோகாதிபதி சனி பகவானுடைய நட்சத்திரம் இருக்கிறது கூடுதல் சிறப்பு தான். விசாகம் நல்ல நிலைமையில தான் இருக்குது. குரு வந்து ஏழு நிலையில் இருக்கிறாரு. சந்திரன் சாரம் எடுக்கிறாரு. ராசிக்கு பத்து கூடவன் சாரம் எடுக்கிறதுனால விசாக நட்சத்திரத்துக்கு தொழில் சிறப்படையும், தொழில் நல்லபடியாக இருக்கும். அதுபோக இந்த வீடியோ பதிவில் தொழிலை பற்றி தான் பேசுகிறேன். மேக்ஸிமம் அதை பற்றி சொல்கிறேன் நான். பொறுமையாக கேளுங்க, நிறைய தகவல்கள் கொடுக்குறேன். உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துலேருந்து கிரக நிலை நல்லா இருக்குது. கிரக மலை யோகம். ஏன்னா ராசிக்கு அஞ்சாம் இடத்துலேருந்து ராசிக்கு பன்னெண்டாம் இடம் வரைக்கும் கிரகங்கள் அடுத்த வரிசையாக இருக்குது. இது கிரகமலை யோகமோ, இது ஒரு யோகம்தான், நல்ல யோகம்தான். அந்த யோகம் வந்து உங்கள் ராசிக்கு அமையுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனில் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். ஜனன செக் பண்ணுறவங்களும் அணுகலாம். ஒரு குறைந்த கட்டணம் தான் வாங்குகிறோம். சரி நேயர்களே, இப்போ ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் வக்கர பயிற்சி அடைகிறாரு. இன்றைக்கி தான் அடைகிறாரு. இருபத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. உங்கள் ராசிக்கு ராஜயோகாதிபதி சனி பகவான் பின்னோக்கி வருகிறாரு. பூரட்டாதி ரெண்டாம் பாதத்திலிருந்து சதய நாலாம் பாதத்துக்கு வராரு. இது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. இதுக்கு நான் வீடியோ போட்டுக்கிறேன், சனி வக்கர பயிற்சின்னு வீடியோ போட்டுக்கிறேன், அந்த வீடியோவை பாருங்கள். அதுபோக வந்து ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு, ஏழாம் இடத்துல செவ்வாய், எட்டாம் இடத்துல குரு, ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் சூரியன், பத்தாம் இடத்துல புதன், பன்னெண்டாம் இடத்துல கேது, இந்த அமைப்பு இருக்குது. ஸோ கிரகமலை யோகம் வந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து பத்தாம் இடம் வரைக்கும் வரிசையாக கிரகங்கள் இருக்குது. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பத்தாம் இடம் வலுப்புறது. பத்தாம் இடத்துல புதன் இருக்கிறாரு. ஆறு பன்னெண்டு கூடன் பத்தாம் இடத்துல இருக்குது. நல்ல அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆறு கூடன் பத்தாம் இடத்துல இருந்தாருன்னா தொழிலில் நல்லா இருக்கும். இருந்தாலும் தொழிலில் வந்து சில இதுபடு வாங்குவீங்க. தொழில் ரீதியாக லோன் வாங்குறது, தொழில் ரீதியாக சில அலைச்சல் இருக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் தொழில் அபிவிருத்தி இருக்கும். வெளிநாட்டு வெளிமாநில தொடர்புகள் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பத்தாம் இடத்துல இருக்கிற போது அதை கொடுப்பாரு. அதுபோக துலாம் ராசியில் தொழில் பண்ணுறவங்களுக்கு வந்து கிரக நிலைகள் எப்படி இருக்கணும் அதை வந்து இந்த இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஏன்னா தொழில் ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் எந்த தொழில் பண்ணாலும் சரி, சிறு குறு வியாபாரியாக இருந்தாலும் சரி, பெரிய மல்டி லெவலில் வேலை பார்த்தாலும் சரி, தொழில் அப்படி தான் எடுத்துக்கணும். உத்தியோகங்கிறது வேறு. ஒருத்தர்கிட்ட நம்ம சம்பளம் வாங்கினோம்னா உத்தியோகம், நம்ம சொந்தமாக முதல் போட்டு செஞ்சோம்னா அது தொழில். ஸோ நீங்கள் அப்படி எடுத்துக்கணும். அது வந்து முதல் போட்டது வந்து உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் சின்ன அளவில் ஒரு சின்ன பெட்டி கடை வச்சுருந்தாலுமே அது ஒரு தொழில் தான். சரியாக பலசர கடை வச்சுருந்தாலுமே அது ஒரு தொழில் தான். பெரிய ஒரு மால் வச்சுருந்தாலும் அது ஒரு தொழில் தான். ஓகே, அது வந்து உங்கள் ஜனன ஜாதக கிரக அமைப்பின்படி உங்களுக்கு அது வித்தியாசப்படும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. இருந்த அன்னிவனாக தான் இருக்கும். ஏன்னா ஒருத்தர் ஜாதகம் மாதிரி ஒருத்தருக்கு இருக்காது, அதுதான் இயல்பு. ரைட் நேயர்களே, இப்போ தொழிலுங்கிறது பத்தாம் இடம் தான். உங்கள் ராசிக்கோ லக்கணத்துக்கு பத்தாம் இடம் வளர்த்து இருந்ததுன்னா தொழில் நல்லாயிருக்கும். அதுபோக முதன்மை தொழில்காரகன் சூரியன் நல்ல நிலைமையில இருக்கணும். உங்கள் ஜனன ஜாதகத்தில் சூரியன் லக்கண ரீதியாக திக்பலம் பெற்றிருக்கணும். பத்தாம் இடம் தொடர்பு படுந்தாருன்னா பத்து பதினொன்றாம் இடம் தொடர்பு இருந்தாருன்னா நல்ல தொழிலை கொடுப்பாரு. பொதுவாக சூரியன் மூணு ஆறு பத்து பதினொன்றாம் இடத்துல இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. அதுபோக சூரியன் குரு கூடயோ குரு பார்வை, சுக்கிர சேர்க்கை, புதன் சேர்க்கை, அதுபோக இந்த கிரகங்களோட பார்வையிலும் இருந்தாலும் நல்ல தொழிலை கொடுப்பாரு. பௌர்ணமி யோகத்தில் இருந்தாலும் நல்ல தொழிலை சூரியன் கொடுப்பாரு. துலாம் ராசியில் லக்கண ரீதியாக பத்து கூடிய கிரகம் வலுப்பெற வேண்டும். பத்து கூடிய கிரகம் வலுப்பெற்றால் நல்ல பலன்களை கொடுக்கும். இப்போ ராசிக்கு பத்தாம் இடம் நல்லா இருக்குது. சரியா? பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு, அடுத்து புதன் இருக்கிறாரு, அடுத்து சுக்கிரன் சூரியன் வர்றது நல்ல அமைப்பு தான். துலாம் ராசியில் தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆணி இன்னி இருக்கிற பேலன்ஸ் நாட்கள், இன்றைக்கி ஆணி பதினஞ்சு ஆகிப்போச்சு, இருபத்தொம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இன்னும் அடுத்து வருகிற நாட்கள் நல்லாயிருக்கும். அடுத்த அடுத்து வருகிற நாட்கள் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தொழில் முனைவோர்களுக்கு மிக நல்லாயிருக்கும். அதுபோக பத்தாம் இடத்துல இருக்கிற புதன், இப்போ புதன் பயிற்சியாக வந்துட்டார். உங்கள் ராசிக்கு நேற்று பயிற்சியாக வந்துட்டார். இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி நாட்கள் வந்து உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறார். பத்தாம் இடத்துல இருக்க புதன் வந்து வியாபாரத்தில் நல்ல ஒரு ஆர்வத்தை கொடுப்பாரு, ஒரு ஈடுபாடு இருக்கும், தொழில் நல்லபடியாக இருக்கும், தொழிலில் நல்ல திறமையாக இருப்பாங்க, வருமான யோகமாக இருக்கும். அதே மாதிரி பேச்சில் வல்லவராக இருப்பீங்க. பேசி பிழைக்கிறவங்களுக்கு புதன் நல்ல பலனை கொடுப்பாரு. இந்த கிரகமாலைய யோகமும் கை கொடுக்கறதுனால மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சகல காரியமும் சாதிப்பீங்க. அதே மாதிரி சட்டம் வக்கீல் வேலை பார்க்குறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. எழுத்துத்துறையில் இருக்கிறவங்க, டேபிள் ஒர்க் பார்க்குறவங்க, சிஸ்டர் ரிலேட்டடாக இருக்கிறவங்க, கணித தொடர்பில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். ஐடிஐ முடித்து வேலை பார்க்குறவங்களும் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி முடித்தவங்க, பாலிடெக்னிக் முடித்தவங்க, தொழில்நுட்பத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச் சிறப்பாக இருக்கும். அதுபோல் கைத்தொழில் பண்ணுறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். எந்த கைத்தொழிலாக இருந்தாலும் சரி, சரியா, சித்திரமாக இருந்தாலும் சரி, அதுபோக மற்ற கையில் நிறைய தொழில் பண்ணுறோம், சரியா, வித்து வித்துவானாக இருந்தாலும் சரி, வயலின் இல்லைன்னா மியூசிக் வாசிக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, ஏதோ கை மூலிமா கையில் வித்தை பண்ணுறது அது நிறைய இருக்குது, நிறைய தொழில் இருக்குது. நம்ம தபலா வச்சா கூட கையால் தான் வாசிப்போம். அதுபோக ஓவியம் வரைஞ்சாலும் கையால் தான் ஓவியம் வரைப்போம். ஸோ கை மூலம் செய்கிற காரியங்கள் வந்து நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். அந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். வானசாஸ்திரம், சிற்ப சாஸ்திரம், கணித சாஸ்திரம், சாஸ்திரம் சம்மந்தப்பட்ட இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். திரைப்படத்துறையும் நல்லாயிருக்கும். அதுபோக வந்து நீங்கள் வந்து நல்லா இருப்பீங்க. மத தர்க்கவாதம் நல்லாயிருக்கும், பேச்சு திறமை நல்லாயிருக்கும். உங்களை யாரும் எதிலும் பீட் பண்ண முடியாது. எதுவுமே வந்து ஒரு புள்ளி விவரத்தோட நுட்பமாக துல்லியமாக ஆலோசனை பண்ணி அளந்து பேசுவீங்க. ஒரு உங்கள்கிட்ட ஒரு மெச்சூரிட்டி இருக்கும், முதிர்ச்சி இருக்கும். சரியா? அந்த அமைப்பை வந்து பத்தாம் இடத்துல இருக்க புதன் கொடுப்பாரு. நாலாம் இடத்தை வஞ்சகமின்றி பார்க்குறாரு. தனித்த புதன் பார்க்கறதுனால தாயோட அன்பு நல்லாயிருக்கும், தாயாதிகள் நல்லா இருப்பாங்க. நாலாம் இடம் வளர்க்குறதுனால விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். பில்டிங் ப்ரொமோட்டர்ஸ், கட்டடக்கலையில் இருக்கிறவங்க, கட்டட கலைஞர்கள், கட்டடக்கலையிலேயே வந்து இந்த நாகாஸ் வேலை பார்ப்பாங்க, சிற்ப சித்திரம், கோயில் கோபுர வேலைகள், அப்புறம் வீட்டுக்கு எலிவேஷன் ஒர்க் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஒரு பொருளை அழகுபடுத்துகிறவங்களுக்கு கூடுதல் சிறப்பாக இருக்கும். சரியா? கட்டடம் கட்டுறது முக்கியம் கிடையாது. அந்த கட்டடத்துக்கு முகப்பு வேலையெல்லாம் பார்ப்பாங்க, எலிவேஷன் ஒர்க்கும்பாங்க.
இன்ஜினியரிங்கில் சொல்லுவாங்க, சிவில் இன்ஜினியரிங்கில் எலிவேஷன் ஒர்க்கு, அந்த எலிவேஷன் ஒர்க் பார்க்குறவங்களுக்குலாம் மிக நல்லாயிருக்கும். அதெல்லாம் புதன் வந்து இந்த காலகட்டத்தில் கொடுப்பாரு. வண்டி வாகன யோகமும் உங்களுக்கு கூடுதலாகவே பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, இப்போ வந்து நீங்கள் லக்கண ரீதியாக துலாம் ராசியில் பிறந்திருக்கிறீங்க. எந்த லக்கண ரீதியாக பிறந்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் நல்லபடியாக இருக்கும், அதை வந்து சொல்லிடுறேன் நான். குறிப்பாக வந்து அதுக்குண்டான தெய்வத்தையும் சொல்கிறேன். லக்கணத்துக்கு ராசிக்கு லக்கணத்துக்கு பத்து கூடிய கிரகம் கெட்டு போகக்கூடாது, சரியா? அதுபோல் உங்கள் ராசியில் சந்திரன் இருப்பார். சந்திரனை குரு பார்க்கணும். சந்திரனை குரு பார்த்தாலே தொழில் நல்லபடியாக இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு பத்து கூடியவன் சந்திரன் தான். அவர் வந்து குரு பார்க்கணும். ஒன்று குரு பார்வையில் இருக்கணும். குரு பார்வையில் இருக்கணும்னா சந்திரன் உங்கள் ராசிக்கு எங்கே இருக்கணும்? மிதுனத்தில் இருக்கணும், இல்லைன்னா கும்பத்தில் இருக்கணும், இல்லைன்னா மேசத்தில் இருக்கணும். ஒன்று ஏழாம் பார்வை, ஐந்தாம் பார்வை, ஒன்பதாம் பார்வையால் பார்க்கணும். ராசியில் இருக்கிற சந்திரனை குரு பார்த்தாருன்னா உங்களுக்கு தொழில் வந்து கூடுதல் சிறப்பாக இருக்கும். இதுதான் அமைப்பு. சந்திரனை குரு பார்க்கணும், நான் சொன்ன ராசியிலேருந்து பார்க்கணும். அதுபோக லக்கண ரீதியாக நீங்கள் மேச லக்கணம், ரிஷப லக்கணம், இப்படி ஒரு பன்னெண்டு லக்கணத்தில் பிறந்திருந்தீங்கன்னா அந்த லக்கணத்து பத்து கூடிய கிரகம் குரு சம்மந்தப்பட்டு இருக்கணும், சரியா? அதுவும் வந்து நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது. இப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ மீன லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க. குரு வந்து மூணாம் இடத்துல இருக்கிறாரு. அந்த குருவை வந்து இவர் பார்க்குறாரு. யார் பார்க்குறாரு? புதன் பார்க்குறாரு. புதன் எங்கேருந்து பார்க்குறாரு? மிதுனத்துலேருந்து பார்த்தாருன்னா நல்ல அமைப்பு தான், தொழில் நல்லபடியாக இருக்கும். ஏன்னா அந்த லக்கணாபதியும் சுபருடைய சாரத்தில் இருக்கணும், சரியா? சுபர் பார்வையில் இருக்கணும். தனித்த புதனும் சுக்கிரனும் பார்க்கலாம், லக்கணாபதியை பார்க்கணும். லக்கணாபதி வலுப்பட்டாலே தொழில் நல்லபடியாக இருக்கும், சரியா நேர்களே? ஓகே, இப்போ நான் வந்து நீங்கள் எந்தெந்த லக்கணத்தில் பிறந்திருந்தீங்களோ அந்தந்த லக்கணத்துக்கு எந்தெந்த சாமியை வ கும்பிடணும்னு அதை சொல்கிறேன், சரியா? அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய பேர் தொழிலில் வந்து பின்னடைவை சந்திக்கிறாங்க. அந்த தெய்வத்தை கும்பிட்டாங்கன்னா நல்லபடியாக இருக்கும். பொதுவாக தொழில் வளர்க்கணும்னா நீங்கள் வந்து ஞாயிறு அல்லது சனிக்கிழமை தெய்வங்களை வணங்கணும். ஏன்னா ஞாயிறு சூரியனுக்குள்ள நாள், சூரியன் வந்து முதன்மை தொழில்காரகன். சனிக்கிழமை வந்து சனி பகவானுக்குரிய நாள். சனி பகவான் ரெண்டாம் நேர தொழில் உள்ள கிரகம். ஸோ சனி ஞாயிறு ரெண்டு கிரகங்களுமே தொழிலுக்குரிய கிரகங்கள். அதனால் இந்த ரெண்டு கிழமைகளுமே நான் சொல்கிற கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சரி, மேச லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க. இப்போ துலாம் ராசி நேயர்களுக்கு லக்கணம் தெரிஞ்சிருக்கணும், பிறந்த லக்கணம் தெரியணும். நட்சத்திரம் எந்த அளவுக்கு தெரியுதோ அது போக லக்கணம் தெரியணும். ஒரு மனிதனுக்கு மூணு தெரிஞ்சிருக்கணும்: நட்சத்திரம், ராசி, லக்கணம். இது மூணு ரொம்ப முக்கியம், சரியா? லக்கண ரீதியாக தான் தசாபுத்தி பலன்கள் நடக்கும். அதை நீங்கள் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் மேச லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா எந்த கோயிலுக்கு போகணும்னா சிவனும் பெருமாளும் இருக்கிற கோயிலுக்கு போகணும். சிவனும் பெருமாளும் சேர்ந்தே கோயிலில் இருப்பாங்க. அது மாதிரி கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். நிறைய ஆலயத்தில் இருக்கும், சிவனுக்கும் பெருமாளுக்கும் சந்நிதி இருக்கும். அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா நல்லாயிருக்கும். ஒன்று சனிக்கிழமை போகலாம், இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை போகலாம். அடுத்து வந்து ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்க, இவங்களும் சிவன் அல்லது பெருமாள் இருக்கிற கோயிலுக்கு போகலாம். ஒன்று சனிக்கிழமை போகலாம் அல்லது ஞாயிற்றுக்கிழமை போகலாம். அடுத்து மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்க சிவன் கோயிலுக்கு தான் போகணும். சிவபெருமான் தனியாக இருக்கிற கோயிலுக்கு போகணும். பிரதான கோயிலுக்கு போனீங்கன்னா நல்லதான். இப்போ சென்னையில் இருக்கிறவங்க திருவான்மியூர் போகலாம், சைதாப்பேட்டைக்கு போகலாம், திருவொற்றியூர் போகலாம். இங்கெல்லாம் சிவன் ஆலயங்கள் இருக்குது, சரியா?
இப்படி திருமுல்லை வாயிலூர் சிவன் கோயில் இருக்குது. இதெல்லாம் புராதன கோயில்கள் நிறைய இருக்குது. சரியா? பழமையான கோயில்கள் ம ம- மயிலாப்பூர்லேயும் இருக்குது கபாலீஸ்வரர் கோயில், அதுவும் புராதன கோயில் தான். ஸோ புராதன சிவன் கோயிலுக்கு போகணும். குறிப்பாக நால்வார் நால்வர்கள் பாதிய நால்வர்கள் தேவாரம் பாடிய நால்வர்கள் அங்கே வந்து பாடியிருப்பாங்க. சரியா? அது மாதிரி கோயில் நிறைய இருக்குது. சோழ மண்டலத்தில் நிறையா இருக்குது. தஞ்சாவூர் பக்கம் டெல்டா மாவட்டத்தில் நிறைய இருக்குது. அங்கிட்டு தான் வந்து இந்த தேவாரம் பாடிய நால்வர்கள் நிறைய பாடியிருக்கிறாங்க. அவங்க வந்து அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், சம்பந்தர் இவங்கெல்லாம் வந்து பதிகம் பாடியிருப்பாங்க அந்த கோயிலில். அது மாதிரி கோயிலுக்கு போகிறது ரொம்ப சிறப்பு. சரியா? மதுரை பக்கம் எடுத்தோம்னா மீனாட்சி அம்மன் கோயில் நிறைய இருக்குது. மதுரையில் ரெண்டு கோயில் இருக்குது. திருவாதூரில் ஒரு கோயில் இருக்குது, சிவன் கோயில் இருக்குது. அப்புறம் வந்து செல்லூர் பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது, திருஆப்புடையார் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. அது ஒரு பெரிய பிரதான சிவன் கோயில் தான். அது அது ஃபேமஸாக ஆகலை, அது ஒரு ஓரமாக இருக்குது அந்த கோயில். திரு ஆப்பு உடையார் அருமையான கோயில், சிவபெருமான் கோயில் மதுரையிலே இருக்குது. சரியா? இப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் இருக்குது, முக்கியமான கோயில் இருக்குது. சரியா நேர்களே? அந்த கோயில்களுக்கு போகணும். அந்த சிவன் ஆலயத்துக்கு போகிறது ரொம்ப நல்லது மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்க. அடுத்து கடக லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து முருகப்பெருமானை தான் கும்பிடணும். அறுபடை வீட்டுக்கு போகலாம், இல்லைன்னா பக்கத்தில் இருக்க முருகப்பெருமான் கோயிலுக்கு போகலாம். மேக்ஸிமம் முருகன் மலையில் தான் இருப்பார். மலை மேலே உள்ள முருகன் கோயிலுக்கு போகிறது கூடுதல் சிறப்பு. அடுத்து சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்க பெருமாளை தான் கும்பிடணும். தனி பெருமாள் கோயிலுக்கு போகலாம், நவ திருப்பதிகளுக்கு போகலாம், இல்லைன்னா நூற்றி எட்டு திவ்ய தேசம் எங்கேனாச்சும் ஒரு பக்கம் போகலாம். எனக்கு அதெல்லாம் தூரமாக இருக்குது சார்னா வீட்டு பக்கத்தில் இருக்க பெருமாளை கும்பிடலாம். கன்னியா லக்கணத்தில் பிறந்தவங்க இவங்களும் பெருமாளை தான் கும்பிடணும், விஷ்ணு தான் கும்பிடணும். அடுத்து துலா லக்கணம். துலா லக்கணம் துலாம் ராசி, ஒரே லக்கணம் ஒரே ராசி. நீங்கள் அம்பாளை கும்பிடணும். மீனாட்சி அம்மன், காமாட்சி அம்மன், கருமாரி அம்மன், அபிராமி அம்மன், அம்பாளை கும்பிடணும். சிவன் ஆலயத்தில் உள்ள அம்பாளை கும்பிடணும். சரியா? சிவனோடு சேர்ந்து இருக்கும் அம்பாள், அம்பாள் சன்னதின்னு இருக்கும், அங்கே தனியாக அம்பாள் இருப்பார், அந்த அம்பாளை கும்பிடணும். தனி அம்மனை கும்பிடக்கூடாது. காளியம்மன், மாரியம்மன், துர்க்கை அம்மன் கும்பிட்றதெல்லாம் வேறு. ஆனால் அம்பாளை கும்பிடணும். அம்பாளுங்கிறது வேறு, மற்ற அம்சங்கிறது வேறு. மாரியம்மனுங்கிறது வேறு அம்சம். அம்பாளுங்கிறது வந்து சிவனோட இருப்பா, சிவனோட தனி சன்னதியில் இருக்கும் அம்பாள், அம்பிகை, அம்பிகையை கும்பிடுறது நல்லது. அடுத்து விருச்சிக லக்கணத்தில் கும்பிடுவவங்க சிவனை தான் கும்பிடணும். தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்க பெருமாளை கும்பிடணும், விஷ்ணுவை கும்பிடணும். மகர லக்கணத்தில் பிறந்தவங்களும் பெருமாளை விஷ்ணு தான் கும்பிடணும். கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து முருகப்பெருமானை கும்பிடணும். மீன லக்கணத்தில் பிறந்தவங்க சிவபெருமானை கும்பிடணும். இப்படி துலாம் ராசியில் ஒவ்வொரு லக்கணத்தில் பிறந்தவங்க இந்தந்த தெய்வத்தை வந்து அந்தந்த கிழமையில கும்பிடணும். இப்போ சிவனுக்கும் பெருமாளுக்கும் நான் கிழமை சொன்னேன், சனி ஞாயிறு சொன்னேன். அம்பாளுக்கு வந்து என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. முருகனுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை. மற்ற தெய்வம் என்ன செய்ய சொல்லியிருக்கிறேன்? பெருமாளுக்கு வந்து நீங்கள் வந்து சனி அல்லது புதன் எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து கிழமையில எடுத்துக்கிட்டோம்னா சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்க திங்கக்கிழமை சிவனுக்கு எடுத்துக்கலாம், வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு எடுத்துக்கலாம். சரியா? செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு எடுத்துக்கலாம். பெருமாள் கோவிலுக்கு சனிக்கிழமை போக முடியாதவங்க புதன்கிழமையும் போய்க்கலாம். புதனும் வந்து பெருமாளோட அம்சம்தான். ஸோ நீங்கள் அந்த கிழமைக்கு பிரித்து அந்த தெய்வத்தை கும்பிட்டீங்கன்னா தொழில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். இதெல்லாம் லக்கண ரீதியாக இந்தந்த தெய்வத்தை கும்பிடணும். கும்பிட்டீங்கன்னா தொழில் சிறக்க முடியும். இப்போ இந்த வீடியோ போட்ட முக்கிய நோக்கமே வந்து தொழிலை மையப்படுத்தி தான் சொல்லியிருக்கேன் நான். சரியா? இப்போ துலாம் ராசியில் தொழில் எனக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க சோன் சோ லக்கணத்தில் பிறந்தவங்க அந்தந்த கடவுளை கும்பிடணும். சில கடவுள் சேர்ந்து இருக்கும், சில கடவுள் தனியாக இருக்கும். அந்த தெய்வத்தை கும்பிட்டிங்கன்னா நல்லபடியாக இருக்கும். அது போக உங்கள் லக்கணத்துக்கு பத்தா பத்து கூடியவன் கெட்டு போகாமல் இருக்கணும். லக்கணத்துக்கு பத்து கூடியவன், இப்போ நீங்கள் மேச லக்கணத்தில் பிறந்திருக்கீங்க, பத்து கூடியவன் யார்? சனி பகவான். சனி பகவான் வந்து தனிச்சு இருக்கணும். இல்லைன்னா குரு சுக்கிர புதன் பார்வையில் இருக்கணும். இல்லைன்னா அவங்க தொடர்பில் இருக்கணும். இல்லைன்னா அவங்க சாரம் வாங்கியிருக்கணும். லக்கணத்துக்கு கூடிய சுபருடைய சாரம் வாங்கியிருக்கணும். கெட்டு போகக்கூடாது. சனி ராகு கூடயோ இல்லைன்னா செவ்வாய் கூடயோ சேராமல் இருக்கணும். கேது கூட சேர்ந்துருந்தால் பிரச்சனை இல்லை. சரியா? அது வந்து சூட்சும ஒரு நல்ல அமைப்பை கொடுப்பாரு. எக்காரம் முன்னிட்டும் மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவான் வந்து ராகு செவ்வாய் கூட சேரக்கூடாது. ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கும் சனி பகவான் தான் வருவார். சரியா? பத்து கூடையவன் சனி பகவான் தான், கர்மா கர்மஸ்தானாதிபதி. அவரும் கெட்டு போகக்கூடாது, நல்ல நிலைமையில இருக்கணும். மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு குரு வருவார். குரு வந்து நல்ல நிலைமையில இருக்கணும். குரு வந்து கெட்டு போகக்கூடாது. அமாவாசை சந்திரன் கூடயோ சூரியன் கூடயோ சேர்ந்து கெட்டு போகக்கூடாது. இயல்பு நிலை இழக்கக்கூடாது. அதே மாதிரி குரு ராகு கூடயோ சனி கூடயோ சேராமல் இருந்தால் மிகச் சிறப்பு. செவ்வாய் கூட சேரலாம், குருமங்கள யோகம். கடக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து செவ்வாய் வருவார். செவ்வாய் வந்து தனிச்சு இருக்கணும். அதுபோல் செவ்வாய் குரு கூடயோ சுக்கிரன் கூடயோ சேரலாம், பௌர்ணமி சந்திரன் கூடயும் சேரலாம், பௌர்ணமி சந்திரன் பார்வையில சேரலாம். எக்காரம் மட்டும் கடக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் சூரியன் கூடயோ ராகு கூடயோ சனி கூடயோ சேரக்கூடாது. செவ்வாய் கூட கேது கூட சேரலாம். அடுத்து வந்து சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணத்துக்கு வந்து சுக்கிரன் வருவார், உங்கள் ராசிநாதனே வருவார். சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து சுக்கிரன் கெட்டு போகக்கூடாது. சுக்கிரன் எக்காரம் கொண்டுட்டும் சூரியன் கூட சேர்ந்து அஸ்தமனம் அடையக்கூடாது, வக்கரம் அடையக்கூடாது. அதுபோக சனி கூட சனி பகவான் கூடயும் ராகு கூடயும் சேரக்கூடாது. செவ்வாய் கூட சேர்ந்துருந்தாருன்னா ஐம்பது பர்சன்ட் நல்லா செய்வார். சரியா? மற்ற கிரகங்கள் கூட சேரலாம். அவர் குரு கூட சேரலாம், பௌர்ணமி சந்திரன் கூட சேரலாம், அமாவாசை சந்திரன் கூட சேரக்கூடாது. கன்னியா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு புதன் வருவார். புதன் வந்து தனித்து புதனாக இருக்குது, ரொம்ப சிறப்பு. இப்போ இருக்கிறார் பார்த்தீங்களா, ராசிக்கு பத்தாம் இடத்துல தனிச்சு இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல தனிச்சு இருக்கிறாரு. இதே மாதிரி உங்கள் லக்கணத்திலையும் அவர் லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல தனிச்சு இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. சரியா? இதை தான் எடுத்துக்கணும். லக்கணங்கிறது வந்து ஜனன ஜாதகம், ராசிங்கிறது சந்திரன், ரெண்டையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா லக்கணம்னு வார்த்தையை நான் சொல்லிட்டு இருக்கிறேன், லக்கண ரீதியாக தான் சொல்லிட்டு இருக்கிறேன். இது வந்து உங்கள் ஜனன ஜாதகத்துக்கு மேட்சிங் ஆகும், அது ரொம்ப முக்கியம். சரியா நேயர்களே? ஜனன ஜாதகத்துக்கு லக்கண ரீதியாக உள்ள தெய்வத்தை கும்பிட்டா தான் நமக்கு வாழ்நாள் முழுக்க யோகம் இருக்கும். ராசிங்கிறது கோச்சாரம் தான், கிரகங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் லக்கண ரீதியாக உள்ள கிரகங்கள் மாறாது, ஜாதக ரீதியாக உள்ள கிரகங்கள் மாறாது. அது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். ஓகே. அதே மாதிரி துலா லக்கணத்துக்கு சொல்லிட்டேன். துலா லக்கணத்துக்கு வந்து சந்திரன் வருவார். சந்திரன் அம்பாளை தான் கும்பிடணும். சரியா? அம்பாளை கும்பிடுறது கூடுதல் சிறப்பு. அதே மாதிரி துலா லக்கணத்துக்கு வேறு என்ன அடுத்து சொல்லிட்டேன் நான் உங்களுக்கு. விருச்சிகத்துக்கு வந்து சிவபெருமான் தான், சூரியன் வருவார். சூரியனை கும்பிடுறது ரொம்ப நல்லதான். தினமும் விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்க காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணுறது கூடுதல் சிறப்பு. அடுத்து தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு புதன் வருவார். பெருமாள் கோயிலுக்கு போகலாம், ஏழை மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம், மாணவர்களுக்கு டியூஷன் எடுக்கலாம். இப்படி சில காரியங்கள் பண்ணாலும் தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். மகர லக்கணத்துக்கு பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் தான் வருவார். சரியா? மகாலட்சுமி கும்பிடலாம். வெள்ளிக்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது வீட்டில் பூஜை பண்ணி சாமி கும்பிடலாம். அந்த பூஜையை பற்றியெல்லாம் சொல்லியிருக்கேன் நான். மகாலட்சுமி பூஜை எப்படி பண்ணணும்னு பழைய வீடியோலலாம் சொல்லியிருக்கிறேன், நிறைய சொல்லியிருக்கிறேன். வீட்டில் வந்து மகாலட்சுமி படத்தை வச்சு சில பொருட்களை வச்சு சாமி கும்பிடணும். பசும்பால், கற்கண்டு, வெள்ளை நிற ஸ்வீட் பொருளை வச்சு மகாலட்சுமி படத்தை அலங்காரம் பண்ணி மகாலட்சுமி, விநாயகர், உங்கள் குலதெய்வம், இந்த மூணு படத்தை வச்சு கும்பிட்டிங்கன்னா இந்த மகர லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து முருகப்பெருமானை தான் கும்பிடணும். சரியா? அறுபடை வீடுல இருக்க முருகப்பெருமானை கும்பிடுறது கூடுதல் சிறப்பு. செவ்வாய்க்கிழமை சிறப்பான நாளாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் உரை இரவு எட்டு டு ஒம்பது வீட்டில் வச்சு கூட கும்பிடலாம். அதேமாதிரி மீன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கும் சிவபெருமான் தான். சரியா? சாத்தா சிவபெருமான் தான். தட்சிணாமூர்த்தியை கும்பிடலாம். சிவனாலயில் போய் தட்சிணாமூர்த்தியை கும்பிடுறது கூடுதல் சிறப்பை தரும். ஓகே நேயர்களே, இப்போதைக்கு வந்து துலாம் லக்கணத்துக்கு பத்தாம் இடம் வளர்த்துருக்கு, தொழில் சாணம் வளர்த்துருக்கனால தொழிலில் ஒரு புரட்சி பண்ணுவீங்க, தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அதுபோல் கிரகமலை யோகமும் இருக்கிறதுனால உங்களுக்கு இப்போதைக்கு நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு, கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏழாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் உஷ்டப்படாமல் கோவப்படாமல் இருந்தீங்கன்னா நல்ல விதையாக இருக்கும், வித்தியாசம் தெரியும். சரியா? அதுபோக துலாம் ராசி நேயர்கள் நிறைய கமெண்ட்ஸில் கேள்வி கேட்டுருக்கிறீங்க. நானும் பலன் சொல்கிறேன். கமெண்ட்ஸ் பாக்ஸை பார்த்து ஒரு ரேண்டமாக எடுத்து சொல்கிறேன். எல்லாருக்குமே பதில் போடணும்னு நினைக்கிறேன். எனக்கு நேரம் பத்த மாட்டேக்கு. அதுக்குன்னு நேரம் ஒதுக்கி ஒரு நாள் ஒதுக்கி நான் வந்து அதை அப்டேட் பண்ணுறேன். எல்லாமே டெக்ஸ்ட்டில் தான் அனுப்ப முடியும், பேசி அனுப்ப முடியாது. அதனால் உங்களுக்கு டெக்ஸ்ட் பண்ணியே நான் அனுப்புகிறேன் நான். சரியா? தமிழே டைப் பண்ணி அனுப்புகிறேன். நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து தமிழ்லே கேளுங்க. பிறந்த தேதி, டைம், எந்த ஊரில் பிறந்தீங்க, உங்கள் பேர், உங்கள் கேள்வி என்ன, அதை கேட்டிங்கன்னா உங்கள் ஜாதகத்தை எடுத்து தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி அந்த பலனை சொல்லுவேன், பரிகார வழிபாடுன்னு சொல்லுவேன். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் துலாம் ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து அமைஞ்சிருக்கிற கிரகமலை யோகம் வந்து நல்லதொரு அமைப்பை கொடுக்கும், நல்ல வளங்களையும் நலங்களையும் கொடுக்கும். அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.